அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நம்புகிறேன். உங்களை வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. ஒவ்வொரு நாளும் தவறாமல் கேளுங்க. மற்ற உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அதனுடைய 32ஆம் அதிகாரம் 18வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நிலையான வாசல்களிலும் ஆண்டவர் நீங்கள் அமைதியான தங்கும் இடங்களிலும் குடியிருப்பீர்கள். அமைதியான இடத்துல ஆண்டவர் உங்களை குடியிருக்க பண்ணுவேன். நிலையான வாசல்களில் நீங்க தங்குவீங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசல்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பீர்கள். ஆண்டவரால் மீட்கப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் அமைதியான ஒரு இடத்துல ஆண்டவர் அவர்களை தங்கும்படி வைக்கிறார். எவ்வளோ ஒரு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? சமாதானம் தாபரிக்கும் ஸ்தலங்களில், சமாதானம் நிறைந்த இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு போய் வைத்து நிலையான வாசஸ்தலத்தில் உங்களை நிலைநிறுத்தி அமைதியாக இருக்கிற இடங்களில் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நிறுத்த, உங்களை கொண்டு போக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்தை ஆண்டவர் அப்படி மாற்றுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் தங்களுக்கு ஒரு அமைதி வேணும்னு சொல்லி எங்கேயாவது தூர இடத்துக்கு போகிறாங்க, தனிமையை விரும்புகிறாங்க. அநேகர் இமயமலையில் போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, தனிமையில் இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய இருதயத்தின பாரங்கள், டென்ஷன்ஸ் எல்லாம் குறையணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானமான தாபரங்கள் இல்லை, நிலையான வாசஸ்தலத்தில் உங்களை அமைதியாக நான் தங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். யாருன்னு சொன்னா ஆண்டவரால் மீட்கப்பட்ட ஜனங்களை. நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உடைய வாசஸ்தலங்கள் நிலையானதாக இருக்கும். நிலையான வாசஸ்தலம்னா நம்முடைய வாழ்க்கையில மாறுபாடுகள் இருக்காது, மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. நம்ம நிலையானவர்களாக, தேவ சமாதானத்தோடு தேவனுக்காக காத்திருக்கிறவர்களாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையில அமைதியான ஒரு சூழ்நிலையை, ஒரு தெய்வீக சமாதானத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்புவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை என் வாசல்களில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறதே, நான் தங்குகிற இடங்கள்ல அமைதியே இல்லையே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வசனத்தை விசுவாசிங்க, வாசிங்க. இந்த வசனத்தின் மேல உங்களுடைய கரங்களை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீங்க வச்சிருக்கிற இந்த ஆசீர்வாதத்தினால என்னுடைய வாசஸ்தலங்களை ஆண்டவரே நீர் நிலைப்படுத்துவீராக, நான் தங்குற இடத்தை சமாதானம் உள்ளவர்களாக மாற்றுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீங்க வைத்திருக்கிற இந்த சமாதானமான தாபரங்களில தரித்திருக்க, நிலையான வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க, அமைதியான சூழ்நிலைகளிலே வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.